தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற நம்பிக்கைக்கு ஏற்ப தமிழர்கள் 4 நாட்கள் பொங்கல் விழாவை கொண்டாடுகின்றார்கள். இந்த மாதத்தில் பல்வேறு சமய நிகழ்வுகளும் இடம்பெறுகின்றன. பல்வேறு வழிபாட்டு முறைகளும் பின்பற்றப்படுகின்றன. தமிழர்களை போற்றும் நன்னாள், உழவரை போற்றும் பொன்னாள். அந்த வகையில் இன்றைய தினம் சமயம் சார்ந்த பல விடயங்களை, அதாவது தைப்பொங்கலுடன் இணைந்ததாக சமயம் சார்ந்த பல விடயங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக எமது கலையகத்திற்கு வருகை தந்திருக்கின்றார் அறநெறி ஆசிரியை திருமதி கௌரி கிருஷாந்தன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம். உங்களுக்கும் ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களுக்கும் எங்களுடைய இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஒரு விஷயத்தை இந்த இடத்துல பகிர்ந்து கொள்ளணும். எனக்கு வந்து தைப்பொங்கல் பற்றி பேசணும் அப்படிங்கிற ஒரு அழைப்பு வந்தது நேரம் அதிகமான வேலைப்பளு இருந்தது. இருந்த போதும் அழைத்தது வந்து ஆதவன் ஆயிற்றே, இந்த தைத்திருநாள் வந்து ஆதவனுக்குரிய ஒன்று, அவருக்கு நன்றி செலுத்துவது. அதனால ஆதவன் தொலைக்காட்சியிலிருந்து அழைத்தது மிகவும் மகிழ்ச்சி. அதற்காகத்தான் நானும் ஓடோடி வந்தேன் தைப்பொங்கல் பற்றி பேசுறதுக்காக.
உலக செழிப்பின் காரண கர்த்தாவான சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தும் பண்டிகையாக தைத்திருநாளை இன்று உலக தமிழ் மக்கள் கொண்டாடுகின்றார்கள். உண்மையிலேயே உழைக்கும் மக்கள் தங்களது உழைப்புக்கு உதவிய இயற்கைக்கும் தங்களோடு சேர்ந்து உழைத்த கால்நடைகளுக்கும் நன்றி செலுத்தும் வகையில் இன்றைய தினம் தைத்திருநாளை கொண்டாடுகின்றார்கள். அந்த வகையில் உண்மையிலேயே தைப்பொங்கல் சமயம் சார்ந்த ஒரு பண்டிகையா?
நிச்சயமாக இது வந்து ஒரு சமயம் சார்ந்த பண்டிகை தான் சொல்லணும். ஏன்னா தைப்பொங்கல் வந்து தைத்திருநாள், தையினுடைய முதல் நாள், தை பிறந்தாள் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. தையினுடைய முதல் நாள் வந்ததால தன்னுடைய உழைப்பிற்கு உதவுகின்ற அந்த சூரிய பகவானுக்கு வந்து நன்றி செலுத்துற ஒரு நாளாக இந்த தைத்திருநாளை கொண்டாடுறோம். இது சமயம் சார்ந்த ஒரு பண்டிகையான்னு கேட்டா ஆமாம். ஏனெண்டா மாதங்களில் நான் மார்கழியாக இருப்பேன் அப்படின்னு மாதவன் திருமால் சொல்லியிருக்கிறார். அந்த மார்கழியினுடைய ஆரம்பத்தில் இருந்தே திருப்பாவை நோன்பு, சிவபெருமானுக்குரிய திருவெம்பாவை, இவை எல்லாமே அனுட்டித்து கொண்டு அப்படியே அது ஆன்மீகம் சார்ந்த ஒரு சமயம் சார்ந்த ஒரு மாதங்களாக வந்து தைத்திருநாள் அன்று திருவெம்பாவை வந்து நிறைவு பெறுது. அன்னைக்கு ஆருத்ரா தரிசனம் வந்து அன்றைய நாள் நிறைவு பெறுது. அதே மாதிரி நம்முடைய இந்துக்கள்கிட்ட பார்த்தோம்னு சொன்னா சூரிய நமஸ்காரம் செய்வது வந்து மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்கும். அதிகாலையிலே அந்த சூரியன் எழுந்து வருகின்ற அந்த நேரத்திலே சந்தியாவந்தனம் செய்து சூரிய நமஸ்காரம் செய்வார்கள். 7 குதிரைகள் பூட்டிய அந்த தேரிலே, தங்கத்தேரில வந்து சூரிய பகவான் வந்து இருளை கிழித்து கொண்டு ஒளியை தந்து இந்த உலகத்தை வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக இயங்க செய்வதாக சொல்லுவாங்க. ஸோ அதனால காலையில வந்து சூரிய நமஸ்காரம் செய்கின்ற ஒரு வழக்கம் எல்லோருக்கும் இருக்கிறது. அது வந்து ஆன்மீக ரீதியாகவும் சரி, விஞ்ஞான ரீதியாகவும் சரி, உடலுக்கு மிகவும் நன்மை தரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அதனால காயத்ரி மந்திரம் சொல்லக்கூடிய அந்த சூரிய பகவானை நோக்கி காயத்ரி மந்திரம் ஓம் பூர் புவஸ்வக தக்ஷ விதும்பரேண்யம் கோதேவ தீமகி தியோயோன பிரசோதயா அப்படின்னு காயத்ரி மந்திரம் சொல்லி ஆரம்பிப்பார்கள். அப்ப அந்த சமயம் சார்ந்த ஒரு மாதமாகவே, சமயம் சார்ந்த ஒரு வழிபாடாகவே காணப்பட்டு கொண்டிருக்குது. அதே மாதிரி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு சூரிய பகவான் புகுகின்ற சஞ்சரிக்கின்ற அந்த நாள் தான் இந்த மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல நாங்க இன்னொன்னு பார்த்தோம்னா ஹரிஹர சங்கமத்தினால பிறந்த ஐயப்பன். இந்த மாதங்களை வந்து ஐயப்ப பக்தர்கள் வந்து மாலையிட்டு சபரிமலைக்கு லட்சக்கணக்கானவர் செல்வாங்க. அவங்க வந்து அந்த மகர ஜோதிங்கிற அந்த ஒரு நாளை நோக்கி அந்த ஐயப்பனை ஜோதி ரூபமாக காட்சி தருகின்ற நாளுக்காக தான் போறாங்க. அப்படி அவர் அந்த காட்சி தருகின்ற நாள் வந்து இந்த மகர சங்கராந்தி தைத்திருநாள். அந்த நாள் அன்றுதான் அவர் ஜோதி வடிவமாக காட்சி தருவார். எல்லோரும் அங்க நின்று சுவாமியே சரணமையப்பான ஒரு கோஷம் சரண கோஷம் இட்டு அந்த ஜோதி ரூபமாக இருக்கக்கூடிய அந்த இறைவனை வழிபடுகின்ற நாள். அப்போ இந்த தை மாதம் அப்படியே ஒரு சமயம் சார்ந்த நாளாகவும் சமயம் சார்ந்த மாதமாகவும் வழிபாட்டுக்குரிய ஒன்றாகவுமே சென்று கொண்டிருக்கிறது இல்லையா? அதே மாதிரி 4 வகையாக இந்த தைப்பொங்கல் பண்டிகையை வந்து கொண்டாடி கொண்டிருப்பாங்க. 4 நாட்கள் கொண்டாடுவார்கள். முதல் நாள் வந்து போகி பண்டிகை அப்படின்னு, பழையன கழிதலும் புதியன புகுதலும் போகி அப்படின்னுவாங்க. அப்ப பழைய விடயங்களை பழைய பொருட்களை எல்லாம் எரிப்பது போல நம்முடைய மனதிலே இருக்கக்கூடிய தீய எண்ணங்களாகட்டும் பழைய விடயங்களாகட்டும் பகைமையாகட்டும் எல்லாவற்றையும் எரித்து புதிய விடயங்களை, இன்பம் பொங்குகின்ற புதிய விடயங்களை பொங்குவது போல இந்த தைப்பொங்கலை கொண்டாடுறாங்க. அடுத்த நாள் சூரிய பொங்கல். அது வந்து உழவர் திருநாள், அறுவடை திருநாள், எல்லா வகையிலையுமே பெயர்கள் கூறி வழங்கப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அந்த முற்றத்திலே கோலமிட்டு நம்முடைய கலை கலாச்சாரங்களுக்கு ஏற்ற வகையில ஆடை அணிந்து வீட்டினுடைய தலைவனாகிய, ஏன்னா தமிழருடைய பண்பாடு ஆண்மகனுக்கு முக்கியத்துவம் வீட்டினுடைய தலைவருக்கு கொடுப்போம். அப்ப அந்த தலைவர் தான் பால் பானையிலே வந்து எடுத்து வைப்பாங்க. சின்ன வயசுல படிச்சிருப்போம், தைத்திருநாள் இல்லம் எல்லாம் அதுல வந்து பொங்கலுக்கு பால் எடுத்து பானை வைப்பார் அப்பா அப்படின்னு. சோ அந்த அப்பா பால் எடுத்து பொங்கல் பானை வைத்து அம்மா வந்து மங்கள விளக்கேற்றி குடும்பமாக ஒன்று கூடி எல்லோரும் அந்த சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்துற ஒரு நாள் தான் இந்த தைத்திருநாள் பண்டிகையாக அமைகின்றது. அதே போன்று அதுக்கு அடுத்த நாள் நமக்கு உதவக்கூடிய அந்த கால்நடைகளுக்கும் எல்லோருக்குமே வந்து நன்றி செலுத்துற ஒரு நாளாக பசுக்களை அலங்காரம் செய்து எல்லாரையும் வழிபாடு நிகழ்த்தி அந்த கால்நடைகளுக்குரிய ஒரு நாளாகவும் பட்டி பொங்கல் அல்லது மாட்டுப் பொங்கல்னு சொல்லுவாங்க, அதையும் செய்வோம். இப்ப இதெல்லாம் தாண்டி ஊரு கூடி ஒன்றாக அல்லது உறவினர்கள் கூடி ஒன்றாக சேர்ந்து நாம் வந்து செய்யக்கூடிய ஒரு நாள் வந்து காணும் பொங்கல் அப்படின்னுவாங்க. அது வந்து பொங்கலுடைய 4ஆம் நாள் அனைவரும் சேர்ந்து கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக அமைகின்றது. இவ்வாறு இந்த தைப்பொங்கல் விழா வந்து 4 நாட்களாக சென்று கொண்டிருக்கும். அதே போல அறநெறி பாடசாலைகளாகட்டும் அலுவலகங்களாகட்டும் நிறைய இடங்கள்ல வந்து சமய வழிபாட்டுகளோட கூடி இந்த தைப்பொங்கல் விழாவை எல்லோரும் சேர்ந்து ஒரு சமத்துவ பொங்கலாகவுமே வழிபட்டு கொண்டு சமயம் சார்ந்தது மட்டுமன்றி சமத்துவம் சார்ந்ததாகவும் இந்த தைப்பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுகிறது.
தைத்திருநாள் உலக தமிழ் மக்களின் முதன்மையான சமயம் மற்றும் கலாசாரம் சார்ந்த பண்டிகையாக கருதப்படுகின்றது. இந்த மாதத்தில் பல்வேறு வழிபாட்டு முறைகளும் பின்பற்றப்படுகின்றன. உண்மையிலேயே தைப்பொங்கல் பண்டிகை தமிழர்களுக்கே உரித்துடையது என்பதில் எந்தளவு உண்மை இருக்கின்றது?
நிச்சயமாக இது வந்து தமிழர்களுக்கே உரிய ஒரு பண்டிகையாகத்தான் சொல்லலாம். ஏன்னா ஆரம்பத்துல இருந்தே வந்து இந்த தைப்பொங்கல், சூரிய நமஸ்காரம் செய்யறது, இது எல்லாமே வந்து தமிழர்களுக்குரிய ஒரு பண்பாடு தான். ஒருவரை கண்டால் கரங்கூப்பி வணக்கம் சொல்வதும் சிரந்தாத்தி நன்றி சொல்வதும் வந்து தமிழருக்கே உரிய ஒரு பண்பாடு. ஸோ அந்த வகையில இந்த தைப்பொங்கல் பண்டிகையை வந்து நாங்கள் சூரியனுக்கு வணக்கம் செய்வதாகவும் நன்றி செலுத்துவதாகவும் அமைகிறது. இது தமிழருக்குரிய பண்பாடு ஒன்று. அதே போன்று ஒரு பெண்மணி வீட்டினுடைய இல்லத்தரசி மங்கள விளக்கேற்றுவதும் கோலமிடுவதும் நம்முடைய குடும்பத்தை கவனித்துக் கொள்வதும் வந்து தமிழருக்குரிய பண்பாடு. இதை இந்த தைத்திருநாள்ல வந்து நாங்க செய்யறோம். அதே மாதிரி குடும்பத்தினுடைய தலைவராகிய ஆண்மகனுக்கு வந்து நாங்க முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு விடயம் இருக்கிறது. அதை இந்த தைப்பொங்கல்ல நாங்க காணலாம். ஆண் அப்பா அல்லது தாத்தா, வீட்டுக்கு பெரியவர் தான் அந்த தைப்பொங்கல் பானையை எடுத்து வைத்து பொங்கலிடுவது. அதே போல நம்முடைய அந்த தைத்திருநாள்ல நிகழக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளுமே வந்து நம்முடைய வழிபாட்டுக்களையும் நம்முடைய தமிழர்களுடைய பண்பாட்டுகளையும் பறைசாற்றுவதாக அமைகிறது. தமிழர்களுடைய பின்னணியில இருந்து வரக்கூடிய அந்த கிராமிய சாயல், கிராமிய பண்பாடு, அது எல்லாமே இந்த தைப்பொங்கல் பண்டிகையில வந்து நாங்க முற்றுமுழுதாக பார்க்கலாம். புத்தரிசி எடுத்து புதுப்பானை எடுத்து பால் பொங்கல் வைப்பதாக இருக்கட்டும், அதிலே அந்த விளையக்கூடிய புதிய மரக்கறிகளை எல்லாம் அறுவடை செய்து முதலெல்லாம் இரட்டை பொங்கல் வைப்பார்கள். ஒன்று சர்க்கரை பொங்கல், இன்னொன்று வெண்பொங்கல் வைப்பார்கள். அந்த வெண்பொங்கலுக்காக புதிய மரக்கறி வகைகள் எடுத்ததை எல்லாம் வைத்து அதில் ஒரு கறி சமைத்து அதை செய்வார்கள். அன்றைய தினம் எல்லாமே புதுசாக புதுமையாக இருக்க வேண்டும் என்பதுதான் தமிழருடைய பண்பாடாக அமைகிறது. அந்த மாதிரி தான் இந்த தைப்பொங்கல் பண்டிகையுமே வந்து நாங்கள் கொண்டாடி கொண்டிருப்போம். அதே மாதிரி அந்த பொங்கல் பொங்கி வார ஒரு நேரத்துல பெண்கள் வந்து குலவையிடுவார்கள். அந்த குலவை சத்தம் கேட்கும்போது ஆம் பொங்கல் பொங்கி வருகிறது அப்படிங்கிற ஒரு விடயங்கள் எல்லோருக்குமே வந்து தெரியப்படுத்துவதாக இருக்கும். அதே மாதிரி நம்முடைய கிராமிய நடனங்கள், கிராமிய இசைக்கருவிகள், கிராமிய பாடல்கள், நாட்டார் பாடல்கள் வந்து தமிழர்களுக்கே உரிய ஒன்றாக இருந்தது. வாய்மொழி பாடல்கள், மண்ணை நம்பி உழுது வச்சு, மழையை நம்பி விதை விதைச்சு, உன்னை நம்பி நாம் இருக்கோம் சாமியே, உழவர்கள் மண்ணை நம்பி இருக்குது இந்த பூமியே அப்படின்னு தமிழர்களுடைய அந்த நாட்டார் பாடல்கள், நாட்டுப்புற பாடல்கள், அருவி வெட்டு பாடல்கள், அறுவடை பாடல்கள், இது எல்லாமே தமிழருடைய பண்பாடாக இந்த தைப்பொங்கல்ல இருந்து வந்ததுதான். இந்த கிராமிய பாடல்கள், கிராமிய நடனங்கள், கிராமிய இசை வாத்தியங்கள் எல்லாமே வந்து இருக்குது. அப்ப இது வந்து ஒரு தமிழருக்கே உரிய ஒரு பண்டிகைன்னு தான் நாங்க சொல்லணும். அதுல பெருமை அடைகிறோம் நாங்க. தைப்பொங்கல் வந்து தமிழருக்குரிய ஒரு பண்டிகையாக இருக்கிறது அப்படின்றதுல.
ஆடிப்பட்டம் தேடி விதை என்பார்கள். ஆடி மாதத்தில் விதைத்தவை விளைச்சலுக்கு அறுவடையுடன் தயாராகும் மாதம் தை மாதமாகும். அந்த வகையில் தைப்பொங்கல் திருநாளின் வரலாற்று பின்னணி என்ன, அது தொடர்பான சிறியதொரு விளக்கம்.
ஆமா, தைப்பொங்கல் விழா வந்து வரலாற்று ரீதியாக நாங்க பார்க்கணும்னு சொன்னா, நீங்க சொன்ன மாதிரி அந்த ஆடி மாதத்தில் தேடி விதைத்த நெல்லை வந்து தையிலே அறுவடை செய்து புத்தரிசியை கொண்டு பொங்க வைப்பதுதான் இந்த தைப்பொங்கல். அதே போன்று நான் ஏற்கனவே கூறியிருந்தேன், அந்த தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு சூரியன் புகுகின்ற சஞ்சரிக்கின்ற நாள் தான் இந்த மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அது வரலாற்று ரீதியாக நாங்க கொள்ளப்பட்ட ஒரு விடயமாகத்தான் அமைகின்றது இந்த தைத்திருநாளை கொண்டாடுகின்ற ஒன்று. அந்த நம்ம ஆடி மாதத்துல விதைத்த அந்த நெல் வந்து முன்னர் வந்து சொல்லுவோம், மும்மாரி பொழிந்து முப்போகம் விளைய வேண்டும் என்று. காலநிலைக்கேற்ப மும்மாரி 3 வேளைகளில் மழை பொழிந்து அந்த 3 மாதங்களுக்கு ஒரு தடவை அறுவடை செய்து வருவார்கள். அப்படி நாம் ஆடியிலே விதைத்த அந்த நெல் வந்து தையிலே அறுவடை செய்கின்ற நாளாகத்தான் இந்த தை திருநாள் அமைகின்றது. அதை கொண்டு அவர்கள் வந்து தைப்பொங்கல் செய்து அனைவருக்கும் விவசாயிகளும் அதே போல சிறு கைத்தொழில் செய்யக்கூடிய மக்களும், பானை செய்யும் குயவனாகட்டும், கரும்பு விளைவிக்கின்றவர்கள், சின்ன அகப்பை சின்ன சின்ன தொழில்கள் செய்யக்கூடியவர்களுமே வந்து இந்த தைப்பொங்கல் பண்டிகையிலே வந்து தன்னுடைய முன்னேற்றத்தை காணுகின்ற ஒரு பண்டிகையாக இந்த தைப்பொங்கல் பண்டிகை அமைகின்றது. அதனுடைய வரலாற்று பின்னணியாகத்தான் நாம் இன்றுமே அந்த வகையில கரும்பு வாங்குறதாக இருக்கட்டும், பானை புதிய பானை வாங்குவதாக இருக்கட்டும், சிறிய சிறிய பொருட்களை அந்த தைப்பொங்கலுக்குனே தேடி தேடி வாங்குவார்கள். சின்ன பூக்கள், அந்த பூ ஒன்று சொருகுவார்கள், நம்ம கூரையில சொருகக்கூடிய கூரைப்பூ என்று சொல்லுவார்கள். அவையாக இருக்கட்டும், எல்லாமே வந்து அந்த சிறிய கைத்தொழில் வியாபாரிகளுக்குமே வந்து வாழ்க்கையில் வளம் சேர்க்கின்ற ஒரு நாளாக இந்த தைப்பொங்கல் பண்டிகை அமைகின்றது.
மஞ்சள் தோரணங்கள் கட்டி புதுப்பானையில் புத்தரிசியிட்டு பொங்கல் பொங்கி கரும்பு பழங்களுடன் பொங்கல் கொண்டாடும் விழா கமத்தொழில் செய்வோரின் தெய்வாம்சம் நிறைந்த பண்டிகையாக கருதப்படுகின்றது. அந்த வகையில் தமிழர் பண்டிகைகளில் தைப்பொங்கல் உண்மையிலேயே பண்பாட்டு கலாச்சாரங்கள் எந்தளவு பாதுகாக்கப்படுகின்றது?
ஆமா, உண்மையில சொல்லணும்னா இந்த தைப்பொங்கல் பண்டிகை வந்து உலகளாவிய ரீதியில் உலகெங்கும் வாழக்கூடிய நம்முடைய தமிழ் மக்கள் அனைவரும் கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை இல்லையா? அந்த பண்டிகையின் போது வந்து அந்த கலாச்சார ஆடையில தான் அவர்கள் வேறு இதுகள் போல வேறு ஆடைகளோ எதுவுமே, தைப்பொங்கல் பண்டிகை என்றால் நம்முடைய கலாச்சார ஆடைகளோடையும் அந்த பண்பாட்டு பின்னணியிலையுமே தான் பொங்க வைக்க வருவார்கள். அது உலகில் எங்கிருந்த மக்களாக இருக்கட்டும், அவர்கள் அனைவரும் ஒரே மாதிரியாகத்தான் இந்த தைப்பொங்கல் பண்டிகையை கொண்டாடுவார்கள். ஒற்றை சூரியன் இந்த உலகுக்கு இருப்பது போல தைப்பொங்கல் பண்டிகையும் ஒற்றுமையாக ஒரே மாதிரியாக கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகையாக இருக்கிறது. அதே மாதிரி உயிர் கொடுத்தோர், அதாவது உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நமக்கு அந்த உணவளிக்கக்கூடிய உழவர்களை போற்றுகின்ற ஒரு நாளாகத்தான் இந்த தைப்பொங்கல் பண்டிகை இருக்கிறது. சில பாடல்கள்ல கூட சொல்லியிருப்பாங்க, உழவர்கள் சேற்றில் காலை வைத்தால் தான் நாம் சோற்றிலே கை வைக்க முடியும் என்று. அத்தகைய அந்த உழவர்களை போற்றும் நாமாகவும் அந்த உழவர்கள் சூரியனையும் அவர்களுக்கு உதவி செய்கின்ற அந்த கால்நடைகளையும் போற்றக்கூடிய ஒரு நாளாகத்தான் இந்த தைப்பொங்கல் பண்டிகையை வந்து நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அது ஒரே மாதிரியாக உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா இடங்களில் வாழ்பவர்களாக இருக்கட்டும், தமிழர்களாக இருக்கக்கூடிய அனைவருமே வந்து இந்த தைப்பொங்கல் பண்டிகையை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். தற்போது நம்ம ஒரு அறநெறியிலேயோ அல்லது ஒரு அலுவலகத்திலேயோ எங்கேயாவது பணிபுரிகிறதா இருந்தால் நம்மோடு சக இனத்தவர்களுமே வந்து சேர்ந்திருப்பார்கள். அவர்களும் இந்த தைப்பொங்கல் பண்டிகையை கொண்டாடும் போது நம்முடைய கலை கலாச்சாரங்களுக்கு ஏற்ற வகையிலே ஆடை அணிந்து எப்படி நாங்க செய்யணும் அதை கேட்டு இந்த மாதிரி உடுத்திட்டு வரடா, இதே மாதிரி இருக்கணும், அதை தெரியவில்லை என்றாலும் நம்மகிட்ட வந்து கேட்டு அதே மாதிரி செய்து அவர்கள் அதை விரும்பி ஏற்றுக்கொண்டு நம்முடைய கலாச்சாரங்களுக்கு ஏற்ற வகையிலே வருகின்றார்கள். அப்படி சொல்லும்போது இது வந்து பண்பாட்டு ரீதியாகவும் பழக்க வழக்க ரீதியாகவும் தமிழர்களை பறைசாற்றக்கூடிய ஒரு பண்டிகையாகத்தான் இந்த தைப்பொங்கல் பண்டிகை அமைகின்றது என்று சொல்லலாம். நாங்க
தமிழரை போற்றும் நன்னாள், உழவரை போற்றும் பொன்னால். இலங்கையை பொறுத்தவரையில் தற்போது அனைத்து மதத்தவர்களாலும் தைப்பொங்கல் விழா கொண்டாடப்படுகின்றது. பொதுவாக பொங்கல் விழா 4 நாட்கள் கொண்டாடப்படுகின்றது. அந்த வகையில் தற்போது அனைத்து மதத்தவர்களாலும் கூட தைப்பொங்கல் விழா கொண்டாடப்படுகின்றது. அது தொடர்பாக உங்களுடைய கருத்து?
உண்மையில வந்து இது உழவர் திருநாள் இல்லையா? ஒரு அறுவடை திருநாள், விவசாயிகள் வந்து சூரியனுக்கு நன்றி செலுத்துற ஒரு நாளாக அமைகிறது. இப்ப அந்த வகையில நாங்க பார்த்தோம்னா எல்லா மதத்தவர்களுக்கும் உரிய ஒரு, எல்லா இனத்தவர்களுக்கும் உரிய ஒரு பண்டிகையாக இது இருக்கலாம். தைத்திருநாள் உழவர்கள் போற்றக்கூடிய ஒரு நாள் என்பதால். என்று போதிலுமே கூட அந்த நாட்கள் தைத்திருநாளினுடைய முதல் நாள் வந்து இந்துக்கள் தைப்பொங்கல் பண்டிகை கொண்டாடுவார்கள். ஏனையவர்கள் வந்து நான் நினைக்கிறேன் அந்தந்த நாள் அவர்கள் வந்து அறுவடை செய்யக்கூடிய அந்த நாட்களிலே வந்து இதை கொண்டாடக்கூடிய ஒன்றாக இருக்கும். அதே போல இந்த தைப்பொங்கல் பண்டிகை என்பது நம்முடைய இந்துக்கள் பண்டிகை என்று கேட்டால் நாங்கள் சொல்லக்கூடியது என்னவாக இருக்கும்? தைப்பொங்கல் பண்டிகை, தீபாவளி பண்டிகை, ஆடிப்பிறப்பு. அப்ப வந்து இது இந்துக்களுக்கே உரிய ஒரு பண்டிகையாகத்தான் அமைகிறது. ஏனையவர்களும் வந்து கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக இருக்கலாம். அது வந்து உழவர்கள், நம் உழவர்கள் என் விவசாயிகள் பொதுவானவர்கள் அனைவருக்குமே. ஸோ அப்படி சொல்லும் போது நாங்கள் வந்து பொதுவான ஒன்றாக சொல்ல முடியும். இருந்த போதுமே வந்து இது இந்துக்களுக்கே உரிய ஒரு பண்டிகையாகத்தான் நான் காண்கின்றேன். என்னுடைய கருத்து வந்து தமிழர்களுக்கு இந்துக்களுக்குமே உரிய ஒரு பண்டிகையாகத்தான் இந்த தைப்பொங்கல் பண்டிகை தைத்திருநாளின் முதல் நாள் அன்று நாம் கொண்டாடக்கூடிய ஒன்றாக அமைகின்றது.
தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். நம் தேசமும் சிறக்கட்டும். அந்த வகையில் இன்றைய தினம் எமது கலையகத்திற்கு வருகை தந்து கலாசாரம் சார்ந்த பல விடயங்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டீர்கள். ஆதவன் தொலைக்காட்சி சார்பாக உங்களுக்கு எங்களுடைய நன்றிகள்.
உங்களுக்கும் என்னுடைய நன்றிகள். மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள்.